ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்ன இன்றைக்கி episode பார்த்தீங்களா? பாருக்கு நாமினேஷன் பாஸ்க்கு கொடுக்கக்கூடாதுன்றதுல அந்த வீடு ரொம்ப தெளிவாக இருக்காங்க. ஏன் ஜாக்கு கூட போன சீசனில் ரொம்ப ஈஸியாக கொடுத்துட்டாங்களா என்ன? ஜாக் அடிக்கவே இல்லையா என்ன? வாரம் வாரம் அடிக்கலையா? இல்லைன்னா வாரம் வாரம் வீக்கெண்டில் ஹோஸ்ட்டு தான் திட்டலையா? ஆனாலுமே ஜாக் மேலே தான் ஃபஸ்ட்டு வந்து அந்த ஷோ போச்சு. அதுக்கப்புறம் தான் அது முத்து மேலே திரும்பிச்சு. அப்படின்னும் போது முத்துக்கு ஜால்ரா போடுற கூட்டமாக அவர் ஒன்று கிரியேட் பண்ணார். இல்லை முத்துவை எதிர்த்துக்கிட்டா அது பாய்ஸ் டீம்னு வர பட்சத்தில் தீபக் கூட முத்துக்கு எதிராக பேசலை அப்படின்னு சொல்கிற இடத்துல ஜாக் அவங்களுக்கான கேம் இண்டிவிஜுவலாக ஆடினாங்க. இன்ஃபேக்ட் கேர்ள்ஸ் எல்லாருமே அவங்களுக்கான கேமை இண்டிவிஜுவலாக ஆடினாங்க. அதுதான் கேர்ள்ஸ் டீம் வீக்காகவும் ஆச்சு அப்படின்னு சொல்கிற இடத்துல இந்த சீசனில் பாரு தனியாக நின்று அவங்க கேமாக ஆடுறாங்க. அதுதான் அங்கே இருக்க ஜென்ஸுக்காகட்டும் உள்ளே இருக்க மற்ற கண்டஸ்டன்ஸுக்காகட்டும் என் ரிவ்யூவர்ஸ் கூட கண்ணையும் காதையும் உறுத்துது அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஏன் ஒரு பொண்ணு ஸ்ட்ராங்காக நின்று கேம் ஆடக்கூடாதா? அவ வந்து எல்லாருக்கும் ஜால்ரா போட்டு கேம் ஆடினா அவளை நல்ல பொண்ணுன்னு ஒத்துக்குவீங்களா? இல்லை ஸ்ட்ராங்காக நின்று கேம் ஆடினா அவள் டாக்ஸிக்குன்னு சொல்கிற இடத்துல அப்போ அசீமை நீங்கள் ஒத்துக்கவே இல்லையா? இல்லைனா வந்துட்டு பாலாவை நீங்கள் ஒத்துக்கவே இல்லையா அப்படின்னு சொல்லும்போது அந்த பொண்ணு தானாக போய் யாரையும் அடிக்கல. அந்த பொண்ணுக்கிட்ட வர வர பால் அந்த பொண்ணு சிக்ஸர் அடிக்குது. அப்போ அந்த பொண்ணுகிட்ட பால் போடுற நீங்களும் அதுக்கு ஆக்ஷன் பண்ணுறீங்களே, அதுக்கு ரியாக்ட் பண்ணுற அந்த பொண்ணு மட்டும் தப்பா? இன்னைக்கு அந்த பொண்ணு டீலுன்னு கரெக்டாக சுபி கிட்ட பேசிச்சுல, ரம்யா கிட்டயும் பேசிச்சு. ஆனால் ரம்யா வந்து நம்பலாமா நம்ப வேணான்ற இடத்துல சுபி கிட்ட போச்சு. ஏன் எஃப்ஜேவும் கனியும் பேசலையா? ஏன் கனி கூட ஒரு இடத்துல சொல்றாங்களே, எஃப்ஜே கூட ஃபர்ஸ்ட் ஒரு டீல் பேசினா, ஆனால் எஃப்ஜே கூட எனக்கு ஒத்து வரல, ஆனால் அதுக்கப்புறம் சுபி கிட்ட தான் டீல் பேசி ஒத்து வந்துச்சுன்னும் போது கனிக்கு எவ்வளோ பாயிண்ட்ஸ் சுபி கொடுத்தாங்க? அவங்க வின் பண்ணது தேர்ட்டி ப்ளஸ் பாயிண்ட்ஸ் வின் பண்ணாங்க. ஆனால் கனிக்கு ஒன்று கொடுத்தாங்க, விக்ரம் ஒன்று கொடுத்தாங்க, வியானா ஒன்று கொடுத்தாங்க, மற்றெல்லாம் அவங்க தானே எடுத்துக்கிட்டாங்க. அப்போ இது கன்னிங் கேமா இல்லையா, இல்லை ஸ்ட்ராட்டஜி இல்லையா? அது ஸ்ட்ராட்டஜினா பாரு பண்ணது ஸ்ட்ராட்டஜினா பாரு எந்த இடத்துல அந்த ஸ்ட்ராட்டஜி பண்ணாங்க? அதை பண்ணலான்னு சொல்கிற இடத்துல தானே பண்ணாங்க. நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்க்காக விளையாடுங்க, இந்த கேமே இப்படி தானே போகும் அப்படின்னு என் விக்ரம் கூட ஒரு இடத்துல சொல்கிறாரு இல்லை. அப்போ அப்படி சொல்லும்போது அப்போ அந்த ஸ்ட்ராட்டஜி ப்ளே பண்ண இடத்துல சுபிக்கு எதிராக அவங்க பண்ணியிருந்தா அது தப்பு, ரம்யாக்கு எதிராக அவங்க அது பண்ணியிருந்தா தப்பு. அப்போ ரம்யா கிட்டேயும் டீல் பேசினாங்க, சுபி கிட்டேயும் டீல் பேசினாங்க. ஆனால் ரம்யாவோட விஷயங்கள் ஏன்னா பின்னாடி போய் ரம்யா அதை தான் பேசினா, முன்னாடி பேசினேன். ஆனால் சபரி கிட்ட போய் பேசும்போது நான் என்னோட ஸ்ட்ராட்டஜி பண்ணுவேன். இன்னைக்கு கூட லைவ்ல ஷோ முடிஞ்சோன்னே சொல்கிறாங்க என்னோட விஷயம் யார்கிட்ட ஆதிரை கிட்டே யார்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ என்கிட்டே கொடுக்குறேன்னு சொல்லிட்டு சுபி பக்கம் கொடுத்துட்டா பாரு ஃபர்ஸ்ட் என்கிட்ட தான் டீல் பேசினா அப்படின்னு ரம்யா சொல்கிறாங்க. சொன்னதுக்கப்புறம் அப்புறம் ஏன் பா சுபி கொடுத்தாங்கன்னா ஏதோ ஒரு இடத்துல நான் மாட்டி நான் வந்து அவளுக்கு கொடுக்க மாட்டேன்னு அவளுக்கு தெரிஞ்சு போயிடுச்சுன்னு அப்பட்டமாக சொல்கிறாங்க. அப்போ இதுக்கு பேர் என்ன? இதெல்லாம் நீங்கள் லைவ் ஒன் ஹவரில் காட்ட மாட்டீங்களா? ஏன் நாளைக்கு இதெல்லாம் ஒன் ஹவரில் காட்டுவீங்களா காட்ட மாட்டீங்களான்னு எனக்கு தெரில. அப்போது முன்னாடி ஒன்று பேசிட்டு பின்னாடி ஒன்று ஏமாற்றுவாங்கன்னா அது ஸ்ட்ராட்டஜினா, நான் இது ஸ்ட்ராட்டஜி தான் பண்ணுவேன் நேரடியாக ஒரு பொண்ணு சொன்னால் அது மட்டும் உங்களுக்கு ஏன் தப்பாக தெரியுது? நேரடியாக அடிக்கிறவன் தப்புனா அப்போ முதுகுல குத்துறவன் தப்பு இல்லையா அப்படின்னு தான் எனக்கு ஒரு கேள்வி இருக்குது. அப்போது ரம்யாவை நம்பி இருக்கலாம், சுபியை நம்பினதுக்குன்னு அப்படின்னு புலம்பிட்டு இருக்காங்க பாரு. இன்றைக்குமே வீக்கெண்டில் அவங்க அழதான் செஞ்சாங்க, பிரேக் ஆனாங்க. கமருதீன் வினோத் தான் கொஞ்சம் support பண்ணாங்க. இந்த திவாகர் ஜால்ரா போட்டு அந்த ஜொல்லு பார்ட்டி இந்த பக்கமும் அந்த பக்கமும் போயிட்டு இருக்கு அது. அப்போ வந்து இப்போ உட்காந்து கலைக்கிட்ட உட்காந்து பேசுது, இந்த பொண்ணு இப்படி பண்ணுது செய்யுது என்னை இப்படி பேசுதுன்னு சொல்லி கலைக்கிட்டு, ஏன்பா வாட்டர் மெலன் உனக்கு புத்தி இருக்குன்னு கொஞ்சம் நினச்சிருந்தேன், ஆனால் நீ ஜொல்லு பார்ட்டினும் தெரியும், ஆனால் கொஞ்சமாவது ஏதோ ஒரு இடத்துல மெச்சூர்டாக பெரிய மனுஷத்தனமாக நடந்துக்குவேன்னு நினச்சா உன்னை நாமினேட் பண்ணதே அந்த தி கலை தான்ப்பா. பின்னாடி உன் பின்னாடி நின்று இப்போ அவன் பக்கத்தில் உட்காந்து நீ பேசுகிற, நாளைக்கு வந்து அவன் பாருவும் பேசுவான்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். இப்போ பாரு அந்த பொண்ணு தான் அப்படி பண்ணு, நீ எதுக்கு அவன் கூட போயிருக்கா, அந்த பொண்ணு கூட போயிருக்க, அந்த பொண்ணுகிட்ட போய் நீ வந்து நீ ஏன் வாலண்டியராக போய் பேசுகிற அப்படின்னு கலை கேட்குறப்போ, ஏன் கலை நீங்கள் பேசலையா பாரு கிட்ட? உங்களுக்கும் சபரிக்கும் இருக்கிற பிரச்சனையை போய் போய் அங்கே உட்காந்து உட்காந்து உசுப்பேத்தி விட்டது நீங்கள் தானே பாரு கிட்ட.
ஆனால் இப்போ நீங்கள் கனிக்கு ஃப்ரெண்ட் ஆயிட்டீங்க, சபரிக்கு ஃப்ரெண்ட் ஆயிட்டீங்க. நீங்கள் ஒரு ஹைலைட்டுக்கு வர வரைக்கும் பாரு யூஸ் பண்ணீங்க. திவாகரா அப்படி தான் யூஸ் பண்ணார். அப்போ ஷோவும் அப்படி தான் அந்த பொண்ணை யூஸ் பண்ணுது அப்படின்னு சொன்னால், அப்போ அந்த பொண்ணுக்கான நியாயத்தை எடுத்து பேசுறது எனக்கான ஒரு விஷயமா இருக்குது. இல்லை அந்த பொண்ணு பக்கமே நான் பேசலை. ஏன் நான் கெமி பக்கமும் பேசியிருக்கேன். பிரவீன் என்னோட வீடியோஸ் ஃபுல்லாக பார்க்குறவங்களுக்கு தெரியும். நான் கெமிக்கோ பேசியிருக்கேன், பிரவீனுக்கோ பேசியிருக்கேன், எஃப்ஜே தப்புன்னு சொல்லியிருக்கேன், கமருதீன் அடிக்கடி உரு உருன்னு எகிரிட்டு எகிரிட்டு வராருன்னு சொல்லியிருப்பேன் ஃபர்ஸ்ட் வீக்லேயே அப்படின்னு சொல்கிற இடத்துல இப்போ அவர் எகிரிட்டு எகிரிட்டு தான் வரப்போறாரு. அவருக்கு ரெட் கார்டோ எல்லோ கார்டோ கன்ஃபார்ம் அப்படின்னா, ஆனால் அவருக்கு ரெட் கார்டோ எல்லோ கார்டோ கொடுக்குற இடத்துல எஃப்ஜேக்கும் அதை கொடுக்கணுன்றது தான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. அப்போ கமருதீன் பேசுறது தப்புனா எஃப்ஜே பேசுறதும் தப்பு தான். கமருதீன் எகிரிட்டு வந்த தப்புனா எஃப்ஜேவும் இன்னைக்கான எபிசோடில் அப்படி வந்து அந்த சேரை தள்ளி விட்டது கலை தள்ளி விட்டாலுமே எஃப்ஜேவோட தொழிலாளி தானே கலை அதை பண்ணாரு அப்படின்னு சொல்கிற இடத்துல இரிட்டேட் பண்ணுறதும் மார்க் பண்ணுறதும், ஏன் அந்த வியானா பொண்ணை மார்க் பண்ணது செஞ்சதெல்லாம் எஃப்ஜே தான் பண்ணாரு அப்படின்னு சொன்னால், அப்போ எஃப்ஜே என்ன பண்ணாலும் சரி, நீ நீ கெமியை பேசினதுமே கெமி ஹர்ட் ஆச்சுன்னா அதுக்கு எஃப்ஜே ஒரு சாரி கூட கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டு உட்காந்து கெமி கெமி கிட்ட இல்லை ஆதிரை கிட்ட தான் பேசிட்டு இருக்காரு. ஏன்னா இப்போ நைட் கூட உட்காந்து அந்த அந்த ஆதிரை பொண்ணு அழுதுட்டு இருக்கு. எஃப்ஜே வந்து support சட்டையே பண்ண மாட்டான், அந்த பொண்ணு அங்கேயே சுற்றி சுற்றி கண்டென்ட் தேடுதுன்னு தெரில. ஃபர்ஸ்ட் வீக்ல என்னவோ பெருசாக ஃபயர் விட்டாங்க ஆதிரை ஆதிரைன்னு. இப்போ பண் இப்போ பார்த்தா அந்த பொண்ணு அவன் வாழை பின் அவன் வாழை பிடிச்சிக்கிட்டு போகுது. அவன் சட்டை பண்ணுற மாதிரியே தெரியல. இப்போ எஃப்ஜேவும் ரம்யாவும் தனியாக உட்காந்து பேசுகிறாங்க. ஆதிரை, கனி, அதுக்கப்புறம் வந்து யார் நம்ம நல்லவர் ஞானி, யார் சபரி, பிரவீன், இவ் கெமி, இவங்கெல்லாம் வந்து உட்காந்து ஆதிரையை சமாதானப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்கிற இடத்துல ஆதிரையை பற்றி அங்கே எஃப்ஜே ரம்யா கிட்ட பேசுகிறாருன்னும் போது இதெல்லாம் நீங்கள் ஒன் ஹவரில் காட்ட மாட்டீங்க அப்படின்னா, அப்போது எஃப்ஜே பண்ணுறதும் அந்த ரக்கடாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது கமருதீன் எகிரிட்டு வர்றது ஃபிசிக்கல் வயலன்ஸாக போகுதுன்னா, அப்போ கமருதீனை நீங்கள் கார்னர் பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் வீக்லேயே வெட்டிடுவேன்னு சொன்னால் எஃப்ஜேவையும் நீங்கள் சொல்லணும். அப்போ கமருதீனையும் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணி வைக்கணும், எஃப்ஜேவையும் கண்ட்ரோல் பண்ணி வைக்கணும். இந்த குரூப்க்கு எஃப்ஜே செய்யறது சரின்ற பட்சத்தில் அந்த குரூப்பில் பாரு பக்கத்தில் கமருதீன் நிற்கிறனாலே கமருதீன் பண்ணுற தப்பு அப்படின்னு சொன்னால் எல்லாருக்குமே ஒரு வார்னிங் கொடுக்கணுன்றதா என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு துஷார் கூட நடந்த விஷயங்களையும் கமருதீன் தேவையில்லாமல் த தலைவலி இழுத்து போட்டுக்கிட்டாருன்றது உண்மைதான். அவர் ஒரு நல்ல பிளேயர். ஆனால் எகிரிட்டு எகிரிட்டு போய் தன்னோட பேரையும் இமேஜையும் கெடுத்துக்கிறாரு. அவர் வெளில காட்டுற ஹீரோயிசமே உள்ள காட்டணும்னு நினைக்கிறாரு. அது சரியாக வர மாட்டேங்குது. அது வந்து அவருக்கே ஆப்படிக்க போகுது. ஆனால் அந்த இடத்துல கூட நின்ன பாருவோட கேமே அது பாதிக்கணும் போது பாரு எந்த லெவலில் அந்த பவுண்டரி செட் பண்ணுறாங்களோ அது அவங்க கேமுக்கு சேஃப்டி அப்படின்னு சொன்னால், ஆனால் பாரு ஒரு எமோஷனல் சப்போர்ட் எதிர்பார்த்தா அங்கே அங்கே வந்து அவங்க கூட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிருக்காங்க. தனக்குன்னு அந்த வீட்டில் ஆல்ரெடி சொல்கிறது அதான், அந்த வீட்டில் என்ன கேம் எப்படி போனாலுமே தனக்கான ஒரு தோல் சாஞ்சிக்கிறதுக்கு ஒரு இடம்னு எல்லாருக்குமே ஒன்று வேணும். அது ஃப்ரெண்ட்ஷிப்பாவோ பாண்டிங்காவோ பிரதர் சிஸ்டராவோ எதுவாக வேணால் இருக்கலாம். அப்படி இருக்கிற பட்சத்தில் தனக்கான ஒரு சப்போர்ட்டாக திவாகர் யோசிச்சாங்க. திவாகர் அப்பப்போ ஃப்ளர்ட் பண்ணுறாரு, இல்லை அந்த பக்கம் போய் ஜால்ரா போட ஆரம்பிச்சிடறாரு சபரிக்கு எஃப்ஜே கணிக்குன்னு சொல்லும்போது. அப்போ தனக்குன்னு ஒரு இடம் வேணும். நான் உட்கா உட்காந்து அழுதா வந்து சமாதானப்படுத்தி நான் தன்னை ஜட்ஜ் பண்ணாமல் சமாதானப்படுத்துகிற தன்னோட ஆங்கிள்லேருந்து பார்க்குற ஒரு விஷயம் வேணும்னு எல்லாருமே அந்த வீட்டில் எதிர்பார்ப்பாங்கன்னா அது அங்கே தேவையும் படும் அப்படின்னா அப்படி ஒரு விஷயத்தை தான் வந்து அப்பப்போ அவங்க எமோஷனலாக தான் பிரேக் பிரேக் ஆகுறாங்க. பாரு அவனை திருப்பி எழுந்து வந்துடுறாங்க. ஆனால் அந்த பிரேக் ஆகிற நேரத்துக்கு அவங்களுக்கு ஒரு சப்போர்ட் தேவைப்படுனா அது அந்த வீட்டில் அவங்க தேடிட்டே இருக்காங்க. அது அவங்களுக்கு கிடைக்க மாட்டேதுன்னும் போது அது அவங்களா தானே கிரியேட் பண்ணிக்கிறதுனா அதை அவங்க கிரியேட் பண்ணலைங்க. நீங்களா கிட்ட போய் கண்டென்ட்டுக்காக அந்த பொண்ணு சீண்டி சீண்டி விட்டு அந்த பொண்ணு வாயை கிளறி நீங்கள் நல்லவங்களாயிட்டு அந்த பொண்ணு ட்ரிகர் பண்ணி விட்டு அந்த பொண்ணு பொல்லாப்பு சம்பாதிக்குது. அப்போ கண்டென்ட்டுக்காக அந்த பொண்ணு தானே. இப்போ இன்றைக்குமே கண்டென்ட் அந்த பொண்ணு தானே. சுபி வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுக்குறேன்னு கனி கிட்ட சொல்லியிருந்தா ஏமாத்திருப்பாங்களா? இல்லைனா வந்துட்டு மற்ற யார்கிட்ட வியனா கிட்ட சொல்லிட்டு ஏமாத்திருப்பாங்களா?
ஏன் வந்து பாரு கிட்ட சொல்லிட்டு ஏமாத்துனாங்கன்னா அது கண்டென்ட்டாக மாறும். அப்போ பாரு கிட்ட போய் நின்னாதான் உங்களுக்கு ப்ரொமோ கிடைக்கும். பாரு கிட்ட போய் கேமரா முன்னாடி நின்னாதான் உங்களுக்கு ஃபோக்கஸ் கிடைக்கும். பாரு கிட்ட போய் ஒரு டீல் பேசினா தான் உங்க ப்ரொமோல வருவாங்க. அப்படின்னு நீங்கள் ஒரு விஷயம் பண்ணுறீங்கன்னா அப்போ எல்லாருமே அந்த பொண்ணை யூஸ் பண்ணிக்கிட்டு யூஸ் பண்ணிட்டு பின்னாடி முதுகுல குத்துறீங்கன்னா பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு எனக்கு உங்ககிட்ட நின்று வந்து கேமரா ஃபோக்கஸ் வேணாம், உங்ககிட்ட நின்று வந்து எனக்கு கண்டென்ட் வேணாம், உன்னை பகச்சிக்கிட்டு எனக்கு அப்படி ஒரு ப்ரொமோ வேணும்னா வேணாம் சொல்ல வேண்டியது தானே. அதையும் யாரும் சொல்ல மாட்டீங்க. அப்போ பாருக்கு இது பண்ணி கமெண்ட்ஸில் கூட ஒரு எனக்கு தெரிஞ்சு இந்த சீசனில் பாருக்கு ஃபேன்ஸே இல்லையா என்ன? பாரு கேமை பிடிச்சவங்க யாருமே இல்லையா என்ன? பாரு பக்கம் நியாயம் பார்க்குறவங்க யாருமே இல்லையா என்ன? ஹியூமனிட்டி பேஸில் யாருமே யோசிக்கிறது இல்லையா என்ன? அப்படி ஹியூமிலேட் இன்னைக்கு ஒன்றுமே இல்லை. அந்த ஃபுட்டு கொடுக்குற இடத்துலையுமே உள்ள இது வந்து சோஷியல் மீடியாவில் அங்கங்கே வந்து கிளிப்பிங்ஸ்லேயும் நான் பார்த்தேன். அப்போ வந்து அவங்கவுங்க எடுத்து பேசுறது என்னன்னா, நூடுல்ஸ் கேட்குறாங்கல்ல பாரு, அந்த நூடுல்ஸை செஞ்சு எடுத்துகிட்டு வந்து கொடுக்கும்போது கனி அக்கா கலைக்கு வந்து ஊட்டி விட்டுட்டு நாலு ஸ்பூன் ஊட்டி விட்டுட்டு அந்த எச்ச பண்ண நூடுல்ஸ் தான் எடுத்துகிட்டு வந்து பாருக்கு கொடுக்குறாங்க. அப்போ இதுக்கு பேர் என்ன? இதெல்லாம் நீங்கள் ஒன் ஹவரில் காட்டும். அந்த பொண்ணு நூடுல்ஸ் கேட்டது மட்டும் கெத்தாக சொல்கிறீங்களே, அந்த பொண்ணுக்கு அந்த நூடுல்ஸை கொடுக்கறதுல விருப்பமே இல்லாமல் ஒரு குரூப் ஒன்று பண்ணுது இல்லை எச்சத்தனமா, அதை நீங்கள் சொல்ல மாட்டீங்களா? அதுக்கப்புறம் வேற ஏதோ உருளைக்கிழங்கு ஏதோ கூட சூடாக இருக்குன்னு எஃப்ஜே ஆற்றி கொடுக்கும்போது சூடாக இருக்குன்னு உஃப் உஃப்னு தூ தூன்னு துப்பிட்டு கொடுக்குறாரு. அப்போ அதே அந்த பொண்ணு பார்க்குது. அப்போ அதை தான் அந்த பொண்ணு திவாகர் கிட்ட சொல்லுது, என்னை ஹியூமிலேட் பண்ணுற குரூப் கூட சேர்ந்து நீ வந்து support பண்ணுறக்க என்னால் முடியாது அப்படின்னு. உனக்கும் தானே ஃபுட்டு கொடுக்குறாங்க பாரு, உனக்கும் தானே அந்த ஆள் என்ன சோத்துக்கு தானே வந்தாராங்க, அப்போ சோறு சாப்பிட்டு உட்காந்துருக்க சொல்லுங்க, புரியுதா? அப்போ அந்த அதை தான் அந்த பொண்ணு மீன் பண்ணுது. அப்போ அந்த சோறு சாப்பிட்றதுன்னு அந்த பொண்ணு அவரை மீன் பண்ணது தப்புனா, எஃப்ஜே வியானாவை மீன் பண்ணதும் தப்பு. சூப்பர் டீலக்ஸ் வீட்டில் ஆளுங்க எல்லாரும் எஃப்ஜே அப்படி தான் மீன் பண்ணுறாரு. தின்னுட்டு தின்னுட்டு தானே உட்காந்துருக்கீங்க, தின்னுட்டு தின்னுட்டு தானே தூங்குறீங்க அப்படின்னு வியானாவை மீன் பண்ணதும் தப்பு தான். சூப்பர் டீலக்ஸ் வீட்டு ஆளுங்க மீன் பண்ணதும் தப்பு தானா? அப்போ எஃப்ஜே பண்ணது தப்புனா பாரு பண்ணது தப்பு, எஃப்ஜே பண்ணது சரினா பாரு பண்ணது சரி. அப்போ தனக்கு பிடிக்காத ஒருத்தங்களை ஏதோ ஒரு வீக்னஸை வச்சோ ஏதோ ஒரு விஷயம் வச்சு தான் கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க அப்படின்னா அந்த ஷோவில் அது ஆப்வியஸாக நடக்கும். அப்படின்னா தனக்கு பிடிச்சவங்க அதை செஞ்சால் தப்பு இல்லை, தனக்கு பிடிக்காதவங்க அதை செஞ்சால் அதை பெருசு பண்ணணும்னா இன்னைக்கு இந்த விஷயத்துலையுமே வந்து கனி பேட்டரி போடாத விஷயத்தை பாரு பண்ணாத விஷயத்தை அவ்வளோ ஹைலைட் பண்ண தேவையில்ல. அவங்க வந்து பேட்டரி அந்த வீட்டில் ஒரு நாளைக்கு ஆயிரம் வாட்டி கத்திக்கிட்டே தான் இருக்கார் பிக் பாஸ், பேட்டரியை பேட்டரி மாற்றுங்க மைக். ஆக்சுவலாக இதெல்லாம் கேப்டனோட வேலை. பேட்டரி போன சீசன்லாம் யாருமே இந்த அளவுக்கு சொல்லவே இல்லைங்க. காலைல எழுந்தோடனே அழகாக பேட்டரி மாற்றிடுவாங்க, இல்லைனா கேப்டனாக இருக்கவர் போய் அதை செஞ்சிருவார். அப்போ வந்து எல்லாரும் பண்ணிட்டாங்களா செஞ்சுட்டாங்கன்னு செக் பண்ணுவாங்க. இந்த சீசனில் எதுவுமே அப்படி நடக்கலை. எல்லாருக்கிட்டையும் மைக்கை சரியாக போடுங்கன்றாரு, மைக்கை மாட்டுங்கன்றாரு, அதுக்கப்புறம் பேட்டரி போடுங்கன்றாரு. அவரு தான் குரல் கொடுத்துட்டு இருக்காரு. இந்த சீசனில் பிக் பாஸ் வாய்ஸ் வந்து இத்தனை சீசனில் ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி கேட்டாலே கிளாப்ஸ் வரும். ஆனால் இந்த சீசனில் கேட்டுக்கிட்டே தான் இருக்குது. கேட்கலனா தான் அதிசயன்ற லெவலில் இவர் தான் வந்து கோல் எடுத்தால் தான் குரங்காடுன்ற கதையாக இவர் தான் தள்ளு தள்ளுன்னு கண்டஸ்டன்ஸ் இந்த சீசனில் தள்ளுறாரு தவிர யாருமே அவங்கவுங்களோட சுய அறிவோட இந்த சீசனில் வேலை செய்யல, கேப்டன் உட்பட. அது பழைய கேப்டன் ஆகட்டும் இந்த கேப்டன் ஆகட்டும். அப்படி இருக்கும்போது பே பேட்டரி பாரு மட்டும் தான் போடலன்னு, பாரு பேட்டரி போடுறது உங்களுக்கு பிரச்சனையா? யாருமே அந்த வீட்டில் பேட்டரியே போடலங்கிறது உங்களுக்கு பிரச்சனையான்னு கேட்டால் வேற யாராவது அதை தப்பு பண்ணி தான் நீங்கள் பேசியிருக்க மாட்டீங்க. ஏன் எஃப்ஜே படுத்து படுத்து தூங்கிட்டு இருக்காரு, இன்னைக்கு கூட நாய் கொலைச்சுது. கேட்டாங்க நான் தூங்கல, கண்ணை மூ எங்க கண்ணை மூடினாலுமே அது தூங்குற கணக்கு தான். உங்க மண்டைக்குள்ள போய் யாரும் பூந்து பார்க்க போறதில்ல. நீங்க கனவு கண்டுட்டு தூங்கிட்டு இருக்கீங்களா, சும்மா கண்ணை மூடிட்டு தூங்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா கண்ணை மூடினா தூங்கின கணக்குன்னா நாய் குலைக்கும். அப்போ அது பனிஷ்மெண்ட்னா பனிஷ்மெண்ட் தான் பண்ணும். அப்போ வந்து தோப்பு கண்ணம் போடுன்னு நம்ம கண்ணு யாரோ சொல்லும்போது நான் கண்ணை தான் மூடிட்டு இருந்தேன், நாய் குலைச்சிச்சுன்னா அப்போ அந்த நாய் லூசா? இல்லைனா சொன்ன பிக் பாஸ் என்ன? அப்போ தூங்குறீங்கன்றதுனால நாயை குலைக்க விடுறாரு பிக் பாஸ். அப்போ அவங்க யாரு? இப்போ நீங்க புத்திசாலியா? எனக்கு தெரியல.
அப்போது எஃப்ஜே பண்ணால் உங்க அது கண்ணு தெரிய மாட்டுது. என் துஷார் வந்து கேப்டன்சி போனதுக்கான விஷயமே பக்கத்தில் எஃப்ஜே படுத்து அந்த பாத்ரூமில் தூங்கினது தான். எஃப்ஜே ஆதிரை பிரச்சனை இல்லை. அப்போ அதை துஷார் கேட்கல அப்படிங்கிறது தான் விஷயம் அப்படின்னும் போது மைக் போடாமல் அவர் தூங்குறாரு செய்கிறாரு அப்படிங்கிறதா விஷயம்னா, இப்போ எஃப்ஜே பண்ணுறதெல்லாம் கனி கண்ணுக்கு தெரியவே இல்லை இல்லையா? அப்போ கமருதீன் பண்ணுறது அவ்வளோ ஸ்ட்ராங்காக உட்காந்து தெளிவாக உட்காந்து பேசுகிற நீங்கள் ஒரு அக்காவை அட்வைஸ் பண்ணுறீங்க, எஃப்ஜே ஏன் பண்ணலை? இப்போ கூட அந்த ஆதிரை போனால் எஃப்ஜே அழ வச்சானா ஆதிரைக்கு உட்காந்து support பண்ணுறீங்க, அந்த சைட் போனால் எஃப்ஜேக்கு support பண்ணுறீங்கன்னா ஒரு ஒரு முரட்டுத்தனமான ஒரு தம்பியை வளர்த்து விட்டுட்டு அந்த சேஃப் கார்டுக்கு பின்னாடி கனி நிற்கிறாங்க இல்லை சபரி நிற்கிறாங்க அப்படின்னு சொன்னால் சபரிலாம் ஒரு ஆளாவே நான் மதிக்க முடியாதுங்க. பின்னாடி அவ்வளோ மட்டமாக பேசுகிறாரு ச இதுவை பாருவை. ஆக்சுவலி இவங்களுக்கெல்லாம் பின் முன்னாடி ஷோக்கு வரத்துக்கு முன்னாடி ஒரு பகை இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். விஜய் விஷால் வெஸ் ஜாக் மாதிரி தான் இவங்களுக்குலாம் ஃபீல்டுலேயே ஒரு காம்படிஷன் இருந்திருக்கும். ஒரு ஃபீல்டில் ஒரு பொண்ணு முன்னுக்கு வந்தால் பிடிக்காதுன்னும் போது அந்த பொண்ணு தனக்கான இந்த ரியாலிட்டி ஷோலையும் வந்து நிற்கிதுன்னா நீ நான் போட்டி வரும்னா அந்த பழைய வெஞ்சன்ஸையோ வெளியில் இருக்க வெஞ்சன்ஸையோ உள்ளே எடுத்து வந்து அந்த ஷோவில் கொட்டுறாங்க அப்படின்னா அதை தான் சபரி ஆப்வியஸாக பாரு மேலே கொட்டுறாரு. அப்போது அப்பட்டமாக வந்துட்டு ஒரு வெஞ்சன்ஸை வெளியில் கொட்டுறதுக்கு தைரியம் இல்லாமல் தைரியம் இல்லாமல் கட்ஸ் இல்லாமல் ஒரு பொண்ணு மேலே அதை நீங்கள் வந்து வெஞ்சன்ஸாக மனசுக்குள்ளே வச்சுட்டு வன்மமாக வச்சுட்டு கொட்டுறீங்கன்னா நான் இந்த கேம் இப்படி தான் ஆடுவேன், எனக்கு ஒன்று பிடிக்கல, இல்லை இந்த டீலில் எனக்கு இதுதான் வேணும் அப்படின்னு ஒரு பொண்ணு தெளிவாக சொன்னால் அதே உங்களால் ஒத்துக்க முடியல. ஒரு பொண்ணு ஒரு ஸ்டாண்ட் எடுத்து அவங்களால ஒத்துக்க முடியாதா? அப்படியே குடும்ப குத்து விளக்கா வந்துட்டு நியாயமாக தான் இருக்கணும்னா போன சீசனில் ஜாக் வந்து அடி வாங்கி அடி வாங்கி அழுதாங்க. அவங்களுக்கு அட்லீஸ்ட் சௌந்தர்யான்றவங்க உள்ள வெளில உள்ள வெளிலன்ற மாதிரி கொஞ்சம் ஒரு வாரம் support பண்ணாங்க ஜாக்குக்கு, ஒரு வாரம் பண்ணலை. அவங்களுக்குள்ள ஒரு கன்ஃபியூஷன் வந்து அதில் ட்ராவல் ஆகி போனாங்க. அப்போது அப்புறம் ஒரு பீரியடில் ரெண்டு பேருமே சேர்ந்து அந்த கேம் ஆடினாங்க, ஜாக்கும் சௌந்தர்யாவும். அதுக்கப்புறம் மஞ்சரி உள்ளே வந்தாங்க அப்படின்னு சொல்லும்போது ஏதோ ஒரு சப்போர்ட்டாவது அவங்களுக்கு இருந்தது அந்த சீசனில். ப்ளஸ் அவங்க அழறதையும் கண்டென்ட்னு தான் ஜாக் அழறதையும் கண்டென்ட்னு சொன்னாங்க. ஆனால் இந்த பொண்ணு அழ மாட்டேங்குது, அப்படியே உடஞ்சு போய் அழுதாலும் திருப்பி ரிட்டர்ன் கொடுக்குதுன்னும் போது உங்களுக்கு அந்த பொண்ணை அழ வச்சு பார்க்கணும். அந்த பொண்ணு அழுது டவுன் ஆகி உங்க காலில் வந்து சரண்டர் ஆகணும். அதை தானே கனி குரூப் எதிர்பார்க்குறீங்க. ஏன்னா ஸ்டார்டிங்லேருந்தே கனியை கசைகிற தின்ன திருட்டுத்தனம், இந்த கிச்சன் சிலாவலி எல்லாத்தையும் புட்டு புட்டு வச்சது பாரு தான். கூட இருக்க ஜால்றாங்களோ அல்லக்கைங்களோ அதை புட்டு வைக்கல. அதனால எப்பயுமே ஒருத்தவங்களுக்கு ஜால்ரா பொண்ணு என்ன ஆகுனா, நீ செய்கிற தப்ப நான் சொல்லக்கூடாது, நான் செய்கிற தப்ப நீ சொல்லக்கூடாது, அப்போ நம்ம ரெண்டு பேரும் கூட்டு கலவாணின்ற இடத்துல தான் அந்த குரூப்பிசம் ஃபார்ம் ஆகுது. அந்த குரூப்பிசம் பெருசாக இருக்கிறதுனால இந்த குரூப்பை பகச்சிக்கிட்டா நம்மளுக்கு நாமினேஷனில் போயிடுவோமோ, நம்மளே எதிர்த்துருவாங்களோ அப்படின்ற பயத்தில் எல்லாரும் தள்ளி நிற்கிறாங்க. ஏன் சுபிக்ஷாவும் அப்படி தான் இருந்தது. இப்போ ஒரு பவரன் கையில் கிடச்ச உடனே நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம், கிடைச்ச சான்ஸை ஏன் பண்ணணும், யூஸ் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் அதை கருவேப்பிலை மாதிரி யூஸ் பண்ணிட்டு தூக்கி போட்டுடலான்ற மாதிரி நீங்கள் பண்ணுறீங்க. ஆனால் நீங்கள் கையை வச்சது எப்படிப்பட்ட இடம் தெரியுமா? பாரு சும்மா விட மாட்டாங்க. நான் சொல்கிற பாரு சும்மா இதை ரம்யா கிட்டே அவங்க சொல்லியிருப்பாங்க, நான் உன்னை நம்புறேன், நீ ஏதாவது பண்ணினா பாரு எனக்கு அது ரொம்ப ஹர்ட் ஆயிரும் அப்படின்னு சொல்லி தான் பண்ணுவாங்க. ஆனால் நம் ரம்யாவை நம்பினாலும் இதுதான் நடந்திருக்க போகுது, சுபிக்ஷாவை நம்புறதுனால மட்டும் அவங்களுக்கு தெரியுது ரம்யாவும் அதை தான் பண்ணுறாங்க அப்படின்னும் போது இப்போ இனிமேல் அவங்க யாரையும் நம்பாமல் கேம், இன்க்ளூடிங் கமருதீன், யாரையும் கேம் ஆட நம்பாமல் அவங்க கேம் ஆடுறது அவங்க கேம் சேஃப்னா எனக்கு தெரியல. விஜய் டிவி ப்ராடக்ட் இந்த வாரம் சுபிக்ஷாவை தூக்கி வச்சு ஆப்வியஸாக நல்ல வேலையாக வந்து இந்த சீ இந்த வாரம் வந்து இவங்க இல்லை, பாரு இல்லை நாமினேஷனில். அப்போ வந்து நாம் பாரு யூஸ் பண்ணுற வரைக்கும் இந்த த்ரீ வீக்ஸ் ஃபோர் வீக்ஸ் நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டு விஜய் டிவி அப்படியே பாரு கேமை டவுன் பண்ணி ஒயில்ட் கார்டு உள்ளே அனுப்புறதோ இல்லை வேறு ஏதோ. இப்போ என்ன இந்த நாமினேஷன் பாஸில் ட்விஸ்ட் வச்சுட்டாங்களே, சாட்டர்டே தான் பண்ணணும் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே இந்த குள்ளநரி விக்ரம் இருக்கே, முன்னாடி ஒன்று பேசுறது பின்னாடி இப்போ நைட்டில் வந்து விக்ரம் கூப்பிட்டு உட்கார வச்சு பேசுகிறாங்க கமருதீன் பாரு எல்லாம். அந்த ஆள் பிடியே கொடுக்க மாட்டாரு. ஆனால் உள்ளே போய் சுபிக்கிட்ட பச்சையாக சொல்கிறாரு, இந்த மாதிரி நான் உனக்காக தான் கேம் ஆடினேன், அது எனக்கு தேவைப்பட்டுச்சு, அதனால நான் ஆடினேன், அவனை ஜெயிக்க வச்சேன்னு பச்சையாக சொல்கிறாரு. அப்போ நீங்கள் எப்படிங்க நியூட்ரலாக இருக்க முடியும்? அப்போ இந்த சைட் கனிக்கு எதிராகவும் கனிக்கு உங்களை வந்து ஒரு மானிட்டராக வச்சதுக்கு நீங்கள் கனிக்கும் support பண்ணல, இல்லை உங்களை நியாயமாக நினச்சி நியூட்ரலாக இருக்க அந்த வீட்டுக்கும் நீங்கள் நியாயமாக இல்லை. உங்களுக்கான ஒரு கேமை நீங்கள் ஆடுறீங்கல்ல, அந்த பொண்ணுகிட்ட பர்மிஷன் கேட்டிங்களா? அந்த இது ட்ராமா ஏதோ பண்ணேன் எனக்கு ஒரு கேப் கொடுன்னு அந்த பொண்ணு கொடுத்துச்சு இல்லை, ட்ராமா பண்ணீங்கல்ல, நீங்கள் ஸ்கோர் பண்ணீங்கல்ல, அப்போ அந்த பொண்ணுக்கான நியாயத்துக்கு சுபிக்கு பேசுனீங்கன்னா அப்போ சுபி நியாயமாக இல்லைன்னா நீங்கள் கேட்டிருக்கணும்ல. அப்போது எனக்கு ஒன்றுமே புரியல. அப்போ எல்லாருமே ஸ்ட்ராட்டஜி பண்ணுறீங்க, எல்லாருமே ஏமாத்துறீங்கன்னா அந்த பொண்ணு மட்டும் ஏன் கார்னர் பண்ணுறீங்க? அந்த பொண்ணுக்கு எதிராக ஒரு பாயிண்ட் சொன்னால் கூட வந்து சோஷியல் மீடியாவில் தப்பாக போயிடும், சோஷியல் மீடியா தப்பாக ப்ரொஜெக்ட் ஆகும்னு ஒருத்தர் கூட பாருக்கான ஃபேன்ஸ் இல்லையா என்ன? பாருவோட கேம் பிடிச்சவங்களோ இல்லை பாருவோட விஷயத்தில் இருக்க நியாயம் பிடிச்சவங்க கூட வேணாம், பாருக்கான ஒரு சின்ன நியாயத்தை கூட ஒன்றுமே இல்லை. இன்னைக்கு சுபிக்ஷா பண்ண விஷயம் பேசின டீல்லே அவங்க ஃபேராக இல்லை. அப்போ வந்து அவங்க மீனவ சமுதாயத்துலேருந்து வந்திருக்கேன், நான் கஷ்டப்பட்டு வந்திருக்கேன் அப்படி இப்படின்னு சொல்கிற இடத்துல அப்போ ஒருத்தவங்க நம்ம கிட்ட ஒரு டீல் பேசினா அதுக்கு ஃபேராக இருக்கணுன்றது கூட உங்களுக்கே இல்லை. ஏன் பாரு அந்த வீட்டில் எல்லாருக்கும் நெகட்டிவ் சம்பாதிச்சிருக்காங்க, நம்மளும் அந்த சைட் பாரு கொடுத்தா நம்ம நெகட்டிவ் ஆகிட்டோம்னா அப்போ நீங்கள் டீலே பேசிருக்கக்கூடாது. அப்போ எனக்கு ஒன்று பிடிக்கல, உங்ககிட்ட டீல் பேச எனக்கு இஷ்டம் இல்லைன்னு சொல்லியிருக்கணும். அதை சொல்ல உங்களுக்கு தைரியம் இல்லைல்ல. அப்போ முன்னாடி ஒன்று பேசிட்டு பின்னாடி ஒன்று பண்ணீங்க, அதுக்கு பேர் என்ன எனக்கு தெரியல. Thank you guys.